வியாச பெருமான் வாசித்த 18 புராணங்கள். ஏன் வாசித்த என்று போட்டேன்? அவர் காலத்தில் எழுத்துக்கள் கிடையாது. பிற்பாடு வந்த ரிஷிகள் அதை தம் மொழியிலே மொழிபெயர்த்து எழுதினார்கள். சப்த ஓசைதான் வியாசர் வாசித்த 18 புராணமும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நன்றாக படித்த ஒரு அந்தணர், 18 புராணங்களையும் படித்த ஒரு அந்தணர், வியாசர் எழுதிய 18 புராணங்களின் முக்கிய சாராம்சம் ரெண்டே ரெண்டு தான். இதை நான் சொல்லவில்லை, வாரியார் சாமிகள் சொன்னார். அதில் என்ன தர்மம் என்றால் என்ன என்பதில் மற்றவனுக்கு உதவி செய்வதுதான் தர்மம் என்று கூறுகிறார். இதைவிட முக்கியமான சாராம்சம் இந்த 18 புராணங்களிலும் கிடையாது என்று கூறினார். அதாவது மற்றவனுக்கு உதவி செய்வதில் 3 வகை உண்டு. ஒன்று, மனதாலே உதவி செய்வது, வார்த்தையாலே உதவி செய்வது, உடம்பாலே உதவி செய்வது. மனம் மொழி மெய்களால் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். அதாவது மனதாலே வழிபடுவது அப்படின்னா, இப்போ இந்த ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இல்லை, யாரோ ஒருத்தர் கட்டி கொடுக்குறார். அப்போ அந்த ஊரில் வாழும் ஏழை மனிதர்கள், அவன் புண்ணியவான், நல்லா இருக்கட்டும், இந்த ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தான் அப்படின்னு மனதாலே வாழ்த்துவது, இது ஒரு கடன். அடுத்தது, ஒருத்தன் பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க, பஸ்ஸில் கூட்டம், ஒரு அம்மா பைய தூக்கிக்கிட்டு இறங்குது, இறங்க முடியல. அம்மா பையன் நான் கொண்டாந்து தரேன், தரவா அப்படின்னு கேட்பான். சரிங்க, இது வார்த்தையாலே அவர்களுக்கு உதவி செய்வது. அதே பைய தூக்கி அந்த கீழே கொடுத்தான்னா உடம்பாலே உதவி செய்வது. ஒரு கோயிலில் போய் கடவுளை வழிபட்டு அர்ச்சனை செய்து பூஜை செய்து இதனால் புண்ணியம் நிச்சயம் ஒரு காலம் கிடைக்காது. மற்றவருக்கு தர்மம் செய்வதில் தான் புண்ணியம் கிடைக்கும். இதை நான் சொல்லல, வாரியார் சுவாமிகள் சொன்னது. 18 புராணங்களின் சாராம்சம் இந்த கதை தான். இப்பொழுது கோயில்கள் எல்லாம் வியாபாரத்தலமாக மாறிவிட்டது. அந்த கோயிலில் கடை போட்டால் நல்லா ஓடும். பெரிய கடை, திருப்பதி, பழனி எல்லாம் நிறைய கடை தெருவுகள். அங்கே கடவுளை வழிபடுவதை விட வியாபார நோக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. போகிற மக்களும் அங்கே கடவுளை வழிபடுவதை விட அங்கே என்ன வாங்கலாம், என்ன சாப்பாடு நல்லா கிடைக்கும், இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். சரி, இப்பொழுது 18 புராணங்களிலும் முக்கியமான கருத்து மற்றவனுக்கு உதவி செய்வதுதான், அவன் மனதார வாழ்த்துவதுதான். இல்லாத ஏழை எளிய மக்கள் மனதாலே வாழ்த்துவதுதான் புகழ் உண்மையிலே. அதைத்தான் வள்ளுவர் தோன்றி புகழோடு தோன்றுக அக்திகளார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னார். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.